வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி வெங்கடேஸ்வரர் கார்டனுக்கு பின்னாடி அம்மன் நகர், அதில் வடக்கு பார்த்த பிளாட்டு நாலு சென்ட் D T C P approval plot விற்பனைக்கு வருது. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதாவது பத்மலீலா கல்யாண மண்டபம் அந்த எலேஸ்தல் ரோடு இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி வெங்கடேஸ்வரா கார்டன் உள்ளே வந்தால் வெங்கடேஸ்வரா கார்டனுக்கு அடுத்து அம்மா நகர், அந்த திருப்பதி கார்டனுக்கு ஒட்டி போட்டிருக்காங்க இல்லையா அம்மன் நகர். அந்த அம்மன் நகரில் வடக்கு பார்த்த பிளாட்டு நாலு cent D T C P approval plot. Party ஒரு சென்ட் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட்டு நாலே கால் லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு நாலே கால் லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக.